நம சிவாய. இன்னைக்கு நம்ம ஒரு கேள்விக்கான பதில பார்க்க இருக்கோம். அம்மா, கோவில்ல அர்ச்சனை யார் பெயருக்கு செய்ய வேண்டும், நம்ம பெயருக்கா கடவுள் பெயருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில நம்ம சேனல்ல ஏற்கனவே பார்த்திருக்கோம். இருந்தாலும் அவங்க கேட்டதுனால மீண்டும் ஒரு முறை அதற்கான பதிலை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கு, அந்த வேண்டுதலோட இறைவன் கிட்ட அந்த கோரிக்கையை வைக்க போறீங்க, அப்படி வழிபாடு செய்யும் பொழுது நீங்க உங்களுடைய பெயருக்கு, அதாவது யாருக்கு அந்த வேண்டுதல் பலிக்கணுமோ அவங்களுடைய பெயருக்கு நீங்க அர்ச்சனை செய்யறது வழக்கம். இப்ப வேலை கிடைக்கணும், குழந்தை பிறக்கணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கோரிக்கையோட நீங்க இறைவனை வழிபாடு செஞ்சீங்கன்னா அப்ப நீங்க அந்த வேண்டுதல் வைப்பவரின் பெயர் நட்சத்திரத்திற்கு நீங்க அர்ச்சனை செய்யலாம். அடுத்து நீங்க கோவிலுக்கு போகும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறியதற்கு பிறகு அப்ப நீங்க அர்ச்சனை செய்யும் பொழுது இறைவனுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்யணும். அதாவது நன்றி செலுத்தும் விதமாக இறைவனுடைய பெயர்ல நீங்க அர்ச்சனை செய்யறது இறைவனுக்கு நன்றி செலுத்துற மாதிரியான அர்த்தத்தை கொடுக்கும். அதனால வேண்டுதல் வைக்கும் பொழுது உங்களோட பெயர்லையும் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் இறைவனோட பெயர்லையும் அர்ச்சனை செய்யறது வழக்கமா வச்சுக்குங்க. நம சிவாய.